உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசு. எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
போட்டு பாருங்க ஓட்டு, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நமது சின்னம் விவசாயி.
மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு. இது மண்ணை மீட்கும் ஒரு போர்நாடு.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசு. எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
போட்டு பாருங்க ஓட்டு, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நமது சின்னம் விவசாயி.
மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு. இது மண்ணை மீட்கும் ஒரு போர்நாடு.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள்,
எழுச்சி புரட்சி செய்.
திருச்சி நோக்கி புறப்படு.
இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரினப் பெருவிழா, வென்று வாகை சூடுவோம். திரள்வோம் திரள்வோம், பகை மிரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. திருச்சியில் கூடுவோம், திருப்பத்தை நாடுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அல்ல, நல்ல ஆட்சியை விரும்பும் மக்களின் மாநாடு. மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
காற்று மாறுது, களம் மாறுது தமிழா. வெறுமோட்டு போட நீ ஆளில்லை, உன் நாட்டை ஆள எழு தமிழா. பிப்ரவரி 21 நம் பெருமை பேசும் ஒரு நன்று. திருச்சி மண்ணில் சங்கமிப்போம், இனி திரும்பி பார்க்க செய்திடுவோம்.
குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. 21/2/2026 சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு திருச்சியில் கூடுவோம், திருப்பத்தை நாடுவோம் தீந்தமிழ் இனத்தீரே. இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரின பெருவிழா, வென்று வாகை சூடுவோம்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். தலைவர் ஏந்திய தமிழ்ச் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான்.
என்னங்க, இது வரைக்கும் பிள்ளைய படிக்க வச்சாச்சு. இதுக்கும் மேல முடியலன்னா கடனை உடனே வாங்கியாச்சுன்னு தான் படிக்க வைக்கணும்.
அம்மா, நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க? தரமான கல்வியும் கல்விக்கேத்த வேலையும் தரதா நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு. நீங்க விவசாய சின்னத்துல மட்டும் ஓட்டப்படுங்க, மத்ததெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய உரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 21/2/2026 சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு திருச்சியில் மாபெரும் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். மாறுவோம், மாற்றுவோம். இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரினப் பெருவிழா, வென்று வாகை சூடுவோம்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காத்த லட்சம் பனையை விதைத்திட்டோம். பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம், ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே.
என்னங்க, இது வரைக்கும் பிள்ளைய படிக்க வச்சாச்சு, இதுக்கும் மேல முடியலன்னா கடனை உடனே வாங்கியாச்சுன்னா படிக்க வைக்கணும்.
அம்மா, நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க? தரமான கல்வியும் கல்விக்கேத்த வேலையும் தரதா நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு. நீங்க விவசாய சின்னத்துல மட்டும் ஓட்டப்படுங்க, மத்ததெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை, உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை.
கூட்டணி வைக்க மாட்டீங்களா? யாரோட வைக்கலாம் சொல்லுங்கன்னா பதில் இல்லை. நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன், யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் அதானே? முதல்ல இருக்கிற ஆளுகளை எல்லாம் ஒழிக்கணும். ஒழிச்சா தான் அது ஒழியும். இல்லைன்னா ஒழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. அது ரொம்ப கடினம். ஊழல் லஞ்சம் என்பது ஒரு நிர்வாக சீர்கேடு. ஒரு நேர்மையாளன் உண்மையும் நேர்மையுமாக என் மக்களுக்கும் மண்ணுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்கிற ஒரு நேர்மையாளன் வந்து அதிகாரத்தில் அமர்ந்து விட்டால் அடுத்த நொடியில் ஊழல் லஞ்சம் ஒழியும்.
இல்லாத சூழல் குலையாத புதிய தேசம் படைத்திடுவோமே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. தலைவர் கண்ட யுத்தம் தம்பி கனவு மொத்தம் விவசாயி வென்று முடிக்கவே. எதிரி கதற எண் திசையிலும் விடியல் பிறக்கவே, இனி அமிழ்த தமிழும் ஆட்சி ஏறி சரிதம் படைக்கவே.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய குரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
ஐக்கோ
வணக்கம்.
நம்ம கட்சி ஓட்டு போட்டு
போடா வெட்டிப்பல, ஊருக்கே சோறு போற விவசாயிடா நான். என் ஓட்டு விவசாயிக்கு தான்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
எழுச்சி புரட்சி செய்.
இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரினப் பெருவிழா, வென்று வாகை சூடுவோம். திரள்வோம் திரள்வோம், பகை மிரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. திருச்சியில் கூடுவோம், திருப்பத்தை நாடுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது நாம் தமிழர் கட்சியின் மாநாடு அல்ல, நல்ல ஆட்சியை விரும்பும் மக்களின் மாநாடு.
எழுச்சி கொள், புரட்சி செய்.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
குடும்பம் குடும்பமாய் கூடுவோம், கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம். மாற்றம் என்பது சொல்லல்ல செயல், மாறுவோம் மாற்றுவோம். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. 21/2/2026 சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு திருச்சியில் கூடுவோம், திருப்பத்தை நாடுவோம் தீந்தமிழ் இனத்தீரே. இது நம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம். தமிழ் பேரினப் பெருவிழா, வென்று வாகை சூடுவோம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆளவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்காந்தள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உலகடா. தமிழினம் மீண்டு வருதடா, அண்ட மதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உரக நீ சொல்லடா.
என்ன கேட்பாங்களா, என்ன நீங்க யாரோடுமே கூட்டணி போக மாட்டேங்கிறீங்க, பணம் இல்லாமல் எப்படி அரசியல் செய்வீங்க? கூட்டணிக்கு போனால் தான் 400 கோடி 500 கோடி கொடுப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறதுன்னு. நாங்கள் கட்சி நடத்துவது பணத்துக்காக அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்துக்காக. நாங்க அரசியல் செய்ய வந்தது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, மக்களுக்காக உழைக்க. நாங்கள் அரசியல் செய்ய வந்தது பதவிக்காக அல்ல, மக்களுக்கான உதவிக்காக. நான் நாம் தமிழர்னு ஒரு கட்சி வச்சிருக்கேன்னு நினைக்கக்கூடாது. நாம் தமிழர் என்பது எங்கள் கட்சியின் பெயர் அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம் பெயர். அதை புரிஞ்சுக்கணும். இப்ப வரைக்கும் ஒரு நடைமுறை இருக்கு. பெண் பிள்ளைகளை கல்லூரிக்கு போகும்போது படிக்கும்போது பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்னு இருக்குல்ல. அண்ணன் வந்த பிறகு ஆம்பளை பசங்களை பார்த்து போயிட்டு வாங்க ஐயா, ஐயா பார்த்து போயிட்டு வாங்க ஐயா, பொம்பளை பிள்ளைகளை தொற்றாதையா, அவன் சுற்றுவாயா, பாத்தியா பாத்தியா. இப்ப அண்ணன் வந்துட்டேன், நாட்டை ஆள வர்றேன்னு வச்சு நீரை உறிஞ்சி விற்கிற, நான் என்ன பண்ணுவேன்? தடை, தண்ணீர் விற்பனைக்கு தடை. இது முன்னாடி எவன் வித்தானோ அவனை தூக்கி சிறையில் அடை. இரு இரு இரு, இப்பதான் ஆரம்பிக்கிறேன் இரு.
தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, காசு மார்க்கு பொருளாதாரம் உங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க, உங்க வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க.
ஏன் தாத்தா சோகமா இருக்கீங்க?
வாங்குற சம்பளம் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போயிடுது. என் காலம் தான் இப்படி, உன் காலம் என்ன ஆகுமோ தெரியலையே.
நீங்க விவசாய சின்னத்துக்கு மட்டும் ஓட்டு போடுங்க, மத்ததான் அவங்க பார்த்துப்பாங்க.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
சர்வாதிகாரம் ஆட்சி முறைங்க, அன்பான சர்வாதிகாரம் ஆட்சி முறைங்க, அது அன்னையின் அன்புக்கான சாட்சி முறைங்க, அது அன்னையின் அன்புக்கான சாட்சி முறைங்க. தமிழ்நாட்டுக்கு 5 ஊரு தலைநகரமுங்க, தமிழ்நாட்டுக்கு 5 ஊரு தலைநகரமுங்க. நாம் தமிழரால வரோம் நீங்க நகருங்க, நாம் தமிழரால வரோம் நீங்க நகருங்க.
முதல்ல நான் சரியா இருக்கணும், நீங்க சரியா இருக்கணும். அப்ப நாம் சரியா இருக்கணும். நாம் சரியா இருந்தால் நாடு சரியாகும். மிக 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 எளிதான தத்துவங்கள் தான்.
வேலை வாய்ப்பு நமக்கு இல்ல தமிழ்நாட்டுல, இப்போ வடநாட்டு ஆளு எல்லாம் நம்ம வீட்டுல. வேலை வாய்ப்பு நமக்கு இல்ல தமிழ்நாட்டுல, இப்போ வடநாட்டு ஆளு எல்லாம் நம்ம வீட்டுல. இலவசத்துக்கு நிக்க வச்சான் நடு ரோட்டுல, தொடச்சி எரிஞ்சு தூக்கி வீசிட்டான் குப்பம் மேட்டுல.
இலவசம்ங்கிற வார்த்தை என் இனத்தில் இருக்காது, ஒழிச்சிருவேன். ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். நம்ம ஐயா குன்றக்குடி அடிகளார் சொன்னது, இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, பெரும் வீழ்ச்சி திட்டம். இலவசமே பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடுவேன். ஒரு கிலோ அரிசி 100 ரூபாய் வாங்குற வசதியை, வருவாய் பெருக்கத்தை என் மக்கள் கொடுத்துருவேன்.
இனி தமிழ்நாட்டுல இருக்காதுப்பா சுங்க சாவடி. தனித்திறன் கல்வி தானே எங்க லட்சியம், நீட்டு தேர்வு கிடையாது இது நிச்சயம். தனித்திறன் கல்வி தானே எங்க லட்சியம், நீட்டு தேர்வு கிடையாது இது நிச்சயம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாத்தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாத்தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
நாங்கள் அரசியல் செய்ய வந்திருப்பது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க.
நாங்கள் எம் மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள். 8 கோடி மக்களோடு இணைந்து தேர்தல் களத்திலே நிற்கிறோம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்கிறோம்.
நெய்தல் பட சீமா ஆட்சியிலே மீனவருக்கு ஏது தடை? கடல் வளம் காக்க போகுது நெய்தல் பட, அண்ணன் ஆட்சியிலே மீனவருக்கு ஏது தடை? ஆடு மாடு கோழி வளர்ப்பு அரசு பணி, ஆடு மாடு கோழி வளர்ப்பு அரசு பணி. அதுக்கு ஆதாரமா சீமானுக்கு ஓட்டு போடு நீ, அதுக்கு ஆதாரமா அண்ணனுக்கு ஓட்டு போடு நீ.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி மக்கள், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசு. எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
ஓட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை. நமது சின்னம் விவசாயி.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாதானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். சாதி மதம் பார்க்க மாட்டோம் நாங்க.
பிரிக்கப்பட்டவர்கள் இவன் என் பிள்ளை மறுபடி வயிற்றுல இந்த பூமி தாய் தான் தாங்கிக்கிறான்றாங்க. பெற்ற தாயை விட மேலானவள் பூமி தாய் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு ஓட்ட போட்டு
சீமா வந்தாதானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தாதானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம் சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றம். சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.
ஏன் தாத்தா சோகமா இருக்கீங்க?
வாங்குற சம்பளம் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போயிடுது. என் காலம் தான் இப்படி, உன் காலம் என்ன ஆகுமோ தெரியலையே.
நீங்க விவசாய சின்னத்துக்கு மட்டும் ஓட்டு போடுங்க, மத்ததான் அவங்க பார்த்துப்பாங்க.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
நீ லஞ்சம் வாங்கு, லஞ்சம் வாங்கு, பணியிடை நீக்கம் அல்ல, பணி நீக்கம் போட முடிஞ்சு. அடுத்த சட்டம், அடுத்த சட்டம். 3.